வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தமிழக அரசு ஹிந்து விரோத கொள்கையை கைவிட வேண்டும், இல்லையென்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக மக்கள் தக்க பதிலடி தருவார்கள் என மதுரை விமான நிலையத்தில் பாஜ மூத்த நிர்வாகி ஹெச் ராஜா பேசினார்.
தலைநகர் டெல்லியில இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சி அறுதி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும் நல்லதொரு சூழ்நிலை இருக்கிறது. ஏனென்றால் கடந்த பன்னிரண்டு ஆண்டுகளாக ரெண்டாயிரத்தி பதிமூணுலிருந்து ஆம் ஆத்மி கட்சியினுடைய ஊழல், நீங்க வீட்டை விட்டு கால் வெளியில வச்சா குப்பையில தான் வைக்கணும் காலை, அந்த மாதிரி நகர் முழுவதும் அசுத்தமாக பராமரிக்கப்படாமல் இருக்கின்ற ஒரு மோசமான ஆட்சியை மக்கள் பார்த்திருக்கின்ற காரணத்தால் இந்த முறை பாரதிய ஜனதா கட்சிக்கு மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் அரசாங்கத்தின் சாதனைகளுக்கு நல்ல பலன் அளிக்கும் என்கின்ற சூழ்நிலையானது இருக்கிறது. மத நல்லிணக்கம் விரும்புறவங்க, இந்து முஸ்லிம்களிடையே பிரச்சனை இல்லாமல் இணக்கமாக வாழணும்னு நினைக்கிறவங்க, they can relocate the dargah. என்ன தப்பு இருக்கு? இப்ப அயோத்தியில அதே மாதிரி தானே ஆர்கியலாஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவுடைய ஆராய்ச்சியின் அடிப்படையில் கொடுக்கப்பட்ட தீர்ப்பு அது. அது ஏதோ நம்பிக்கையின் அடிப்படையில் மாத்திரம் கொடுக்கப்பட்ட தீர்ப்பு அல்ல, ஆதாரங்களின் அடிப்படையில் வந்து கொடுக்கப்பட்டிருந்த தீர்ப்பு. அந்த மாதிரி இதுக்கு தீர்வு காணணும்னு நினைச்சா முஸ்லிம் மக்கள் அந்த மாதிரியாக இந்துக்களோடு நாங்க டெய்லி உரண்டை இழுக்கிறது இந்துக்களுக்கு எதிராக அப்படின்னா தமிழ்நாட்டில் இல்லைன்னா நாம நினைக்க கூடாது. அயோத்தியில மாத்திரம் நடந்தது, மதுராவில் நடந்தது, காசியில் நடந்ததுங்கிறது இல்லை. இங்க இருக்கின்ற சென்ட் தாமஸ் சர்ச் அதுதான் கபாலி கோயில். இது ஏற்கனவே திருமாவளவன் போன்றவர்கள் பெருமையா சொல்லின்றது. உன் கபாலி கோயில் இடிச்சு சர்ச் வச்சிருக்கோம் போர்த்துகீசியர்கள் இங்க வந்த பொழுது ஆயிரத்தி ஐநூறுல அப்படின்னு. தமிழக அரசாங்கம் இந்து விரோத கொள்கையை கைவிடணும். இல்லைன்னா இருபத்தி ஆறில் இந்துக்கள் அனைவரும் தேசியவாதிகள், தமிழை நேசிப்பவர்கள். ஏன்னா நீங்க அத்தனை பேரும் தமிழ் விரோதிகள். ஈவேரா பேரை சொல்ற ஒத்தங்கூட தமிழ் விரும்புறவனா இருக்க முடியாது இல்ல. ஏன்னா தமிழ் சனிய காட்டுமராண்டி மொழின்னு சொன்ன ஈவேராக்கு செலவைக்கிற கூட்டம் தமிழ் பற்றாளர்களா இருக்க முடியுமா? ஆகவே இந்த தமிழ் விரோத ஹிந்து விரோத தீய சக்திகள் நாளைக்கு இந்துக்களுடைய ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி தர வேண்டும்.
ராமநாதபுரம் தங்கச்சி மடத்தை சேர்ந்த எபிரான், கத்ரோ பிரான்சிஸ், திரோன் சூசை, பிரசாந்த், முனியசாமி, சிவா, அந்தோணி, பியாஸ், ரவி, சேசு உள்ளிட்ட பத்து பேர் கச்சத்தீவு பகுதியில் மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். அங்கு வந்த இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி பத்து மீனவர்களையும் கைது செய்தனர். அவர்களின் படகுகளையும் பறிமுதல் செய்தனர்.
கைது செய்யப்பட்ட மீனவர்களை தலைமன்னாரில் உள்ள நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். ஏற்கனவே முப்பத்தி நான்கு மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் மேலும் பத்து மீனவர்களை இலங்கை கடற்படை கைது செய்துள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மத்திய மாநில அரசுகள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து மீனவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என மீனவ அமைப்புகள் கோரிக்கை விடுத்துள்ளன. கொடைக்கானல் சாமக்காட்டு பள்ளத்தை சேர்ந்தவர் செல்வம். இவர் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு மது விற்பனை செய்து வந்தார். வழக்கு பதிவு செய்த போலீசாரின் அறிவுரையின்படி திருந்தி விவசாயம் செய்து வருகிறார். இந்நிலையில் போலீஸ் உடையுடன் வந்த நபர் தன்னை பழனி மதுவிலக்கு பிரிவு எஸ் ஐ என கூறி செல்வத்திடம் எஸ் பி அலுவலகத்தில் உன் மீது வழக்கு உள்ளது, அதனை சரி செய்ய பத்தாயிரம் ரூபாய் கேட்டுள்ளார். வழக்கில் இருந்து தப்பிக்க தனக்கு மாதம் பத்தாயிரம் தர வேண்டும், இல்லையென்றால் ஜெயிலில் அடைத்து விடுவதாக மிரட்டியுள்ளார். பயந்த செல்வம் ஏடிஎம்மில் பணம் எடுத்து தருவதாக கூறி பெருமாள் மலை சென்றுள்ளார். ஏடிஎம் பழுதானதால் மீண்டும் கொடைக்கானல் சென்றார். எஸ் ஐ துரைராஜ் நடவடிக்கையில் சந்தேகம் ஏற்பட்டதால் செல்வம் கொடைக்கானல் போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கூறினார். இன்ஸ்பெக்டர் பாஸ்கர் விசாரணை நடத்தியதில் திண்டுக்கல் மாவட்டம் பச்சமலையான் கோட்டையைச் சேர்ந்த துரைராஜ் என்பது தெரியவந்தது. போலீஸ் சீருடையுடன் சுற்றி பலரை மிரட்டியதும் தெரிந்தது. போலீசார் துரைராஜை கைது செய்தனர். திருப்பரங்குன்றம் மலை தொடர்பாக நாளை இந்து அமைப்பினர் மற்றும் அதன் ஆதரவு அமைப்பினர் திருப்பரங்குன்றம் கோவில் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட அனுமதி கேட்டுள்ளனர். தென் மாவட்டங்களில் இருந்து பல்வேறு அமைப்புகளும் கலந்து கொள்ள உள்ளனர். ஆர்ப்பாட்டத்திற்கு போலீசாரால் அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்து மற்றும் இஸ்லாமிய அமைப்பினர் இடையே அசாதாரண சூழல் உருவாக வாய்ப்புள்ளதால் மதுரை மாநகரில் இரண்டு நாட்களுக்கு நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. திருப்பரங்குன்றம் மலையை சுற்றி இரண்டு படி பாதைகளிலும் மற்றும் மலை மீது முன்னூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். மேலும் படிக்கட்டுகள் இல்லாமல் வேறு எந்த பாதையிலும் யாரும் ஏறாத வண்ணம் நூற்றுக்கும் மேற்பட்ட பேரிகார்டுகளை கொண்டு தடுப்பு வேலிகள் அமைக்கப்பட்டுள்ளது. மலை மீது சென்று வழிபாடு நடத்துவதற்கு இந்துக்கள் மற்றும் இஸ்லாமியர்களுக்கு அனுமதி உள்ள நிலையில் வருபவர்களின் பெயர் விவரங்கள் உள்ளிட்டவற்றை சோதனை செய்து அதன் பின்னரே அனுப்பி வைக்கப்படுகின்றனர். இந்து அமைப்பினர் நாளை மாலை ஆர்ப்பாட்டத்திற்கு ஏற்பாடு செய்திருப்பதால் கூடுதலாக போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர்.
ஜிபிஎஸ் எனப்படும் குயிலின் பாரே சிண்ட்ரோம் அரிய வகை நரம்பியல் கோளாறு. மூளை மற்றும் முதுகு தண்டுவடத்திற்கு வெளியே உள்ள புற நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பாதிக்கும். இதனால் நோய் எதிர்ப்பு மண்டலம் முரணாக நமது உடல் செல்களை தாக்க ஆரம்பிக்கும். பாதிக்கப்பட்ட நரம்புகளால் மூளைக்கு சரியான சிக்னலை அனுப்ப முடியாது. இதன் விளைவாக உடல் பலவீனம், கை கால் வலி, வயிற்றுப்போக்கு மற்றும் உடல் உறுப்புகளில் உணர்ச்சியின்மை ஏற்படும். நோய் தொற்று தீவிரமடைந்த நிலையில் சுவாசக் கோளாறு, உணவு குழாய் அடைப்பு, இதய தசை செயல் இழப்பு உள்ளிட்ட அறிகுறிகள் ஏற்படும். அறிகுறிகள் தீவிரமடைந்த பின்னர்தான் நோய் தொற்று கண்டறியப்படும். ஜிபிஎஸ் தொற்றுக்கு பிரத்யேக சிகிச்சை முறைகள் கிடையாது. சுவாச பிரச்சினைகளை தடுக்கவும் அறிகுறிகளை குறைக்கவும் மட்டுமே சிகிச்சை வழங்கப்படும். ஜிபிஎஸ் நோய் தொற்றுக்கு குறிப்பிட்ட காரணிகள் கிடையாது. பொதுவாக வைரஸ் அல்லது பாக்டீரியா தொற்றினால் பாதிக்கப்பட்டு குணமடைந்தவர்களிடம் ஜிபிஎஸ் தொற்று பரவலாக கண்டறியப்படுவதாக டாக்டர்கள் தரப்பில் கூறப்படுகிறது.
கடந்த சில தினங்களுக்கு முன் மேற்கு வங்காளம் மற்றும் மகாராஷ்டிரா புனேயில் ஜிபிஎஸ் நோய் தொற்று வேகமாக பரவி வருகிறது. இந்நிலையில் திருவள்ளூர் திருவூர் கிராமத்தைச் சேர்ந்த சிறுவன் மைத்தீஸ்வரனுக்கு ஜிபிஎஸ் நோய் தொற்று கண்டறியப்பட்டது. மைத்தீஸ்வரன் எம்ஜிஆர் நகர் அரசு ஆதி திராவிட நல தொடக்கப் பள்ளியில் நான்காம் வகுப்பு படித்து வந்தார். திடீரென சிறுவனுக்கு காலில் வலி ஏற்பட்டுள்ளது. அருகில் இருந்த பிளே கிரவுண்டில் விளையாடிய போது கால்கள் செயலிழந்து மைத்தீஸ்வரன் கீழே விழுந்தார். வேப்பம்பட்டு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் முதலுதவி செய்யப்பட்ட பின் திருவள்ளூர் அரசு ஹாஸ்பிட்டலில் சிறுவனை அட்மிட் செய்தனர். மேல் சிகிச்சைக்காக மைத்தீஸ்வரன் சென்னை எழும்பூர் குழந்தைகள் நல மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். சிறுவனின் ரத்தம் மற்றும் சிறுநீர் மாதிரிகளை பரிசோதித்த டாக்டர்கள் சிறுவனுக்கு ஜிபிஎஸ் தொற்று ஏற்பட்டுள்ளதை உறுதி செய்தனர். கை கால் நரம்புகள் முழுவதும் செயல் இழந்த நிலையில் சிகிச்சை பலன் இன்றி மைத்தீஸ்வரன் உயிரிழந்தார். மைத்தீஸ்வரனின் இழப்பை தாங்க முடியாத பெற்றோர் மற்றும் உறவினர்கள் கதறி அழுதனர். தமிழகத்தில் கொடிய ஜிபிஎஸ் நோய் தொற்றுக்கான முதல் உயிரிழப்பு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் திருவள்ளூர் திருவூர் கிராமத்தில் தீவிர மருத்துவ பரிசோதனை முகாம் நடைபெறுகிறது. ஜிபிஎஸ் தொற்று நோய் ஒருவரிடமிருந்து மற்றவருக்கு பரவாது. இதனால் பொதுமக்கள் அச்சப்பட தேவையில்லை என மருத்துவ நிபுணர்கள் அறிவுறுத்தினர்.
அப்பா அம்மா அப்பா அம்மா தானே பார்க்கணும். நான் நாங்கெல்லாம் போய் பார்க்க கூடாதா? அவங்க குழந்தை பாத்துட்டு இருக்குது, நாங்கெல்லாம் போய் பார்க்க கூடாதா? சொல்லுங்க. எவ்வளவு வாழ்க்கை அம்மா அப்பா மட்டும் எப்படி சார் ஒரு பாட்டின்ற உரிமையில கூட எங்களை விடல சார். அவங்க நாய் விரட்டுற மாதிரி விரட்டுறாங்க. நாய் கூட கேவலமா விரட்டுறாங்க. நாங்க எவ்வளவு எங்க புள்ள உள்ள இருக்குதான்ட்டு நாங்க பொறுத்துக்கணும் வந்தோம்.
திருப்பரங்குன்றத்தில் போலீசாரின் கட்டுப்பாடுகளை நீக்கி பக்தர்கள் எந்தவித தடையும் இன்றி தரிசனம் செய்வதற்கு அனுமதிக்க வேண்டும் என கோரி முப்பாட்டன் முருக பக்தர்கள் குழு சார்பில் மதுரை மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் டிஆர்ஓவை பாரதிய ஜனதா மாநில பொதுச் செயலாளர் சீனிவாசன் உள்ளிட்டோர் சந்தித்து மனு அளித்தனர்.
சில மதவாத அடிப்படைவாத அமைப்புகள் அங்கே செய்த சில செயல் இந்துக்களை கொந்தளிக்க வச்சிருக்கு, ஒரு உணர்ச்சி ஊட்ட வச்சிருக்கு. குறிப்பாக முருக பக்தர்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய தாக்குதலாக இருக்குது. அதனுடைய எதிர்வினையாக தான் இந்த மலையினுடைய உரிமை மீட்பு இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கு. நாளைக்கு போராட்டம், நாலாம் தேதி நாளை மாலை. இதை நடத்துறது இந்து முன்னணி அமைப்பு. சகோதர அமைப்புகள் ஆர்எஸ்எஸ், விஸ்வ இந்து பரிஷத்து, பாரதிய ஜனதா கட்சி, இது மாதிரியான பரிவார அமைப்புகளும் இதில் நாங்கள் சேர்ந்து கொண்டு இதை ஒரு வெற்றிகரமான போராட்டமாக மாற்ற வேண்டும். ஏற்கனவே திருப்பரங்குன்றம் மலை சம்பந்தமாக, கோவில் சம்பந்தமாக நிறைய வழக்குகள் நீதிமன்றத்திலையும் நிலுவையில் இருந்து கொண்டு தான் இருக்குது. அதனால் இதெல்லாம் மக்கள் கவனத்துக்கு கொண்டு வருவதற்காக இந்த போராட்டம் நடத்துகிறோம். வழக்கம் போல் அனுமதி மறுப்பு, வழக்கம் போல் காவல்துறை கெடுபிடி. தமிழ்நாட்டினுடைய பல மாவட்டங்களிலும் இந்து முன்னணியினுடைய அந்த சுவரொட்டிகளை போய் இந்த இந்த போராட்டத்திற்கு அறைகூவல் விடுத்த அந்த சுவரொட்டிகளை ஒட்டிய இளைஞர்கள் மீது, தம்பிகள் மீதெல்லாம் வழக்கு ரிமாண்ட் பண்ணுறாங்க. வழக்குன்னா ஏதோ ஒரு எஃப்ஐஆர் போட்டாங்க, ஸ்டேஷனில் வச்சு விசாரித்தாங்க, ஸ்டேஷன் பெயில் கொடுத்தாங்கல்ல, நான் பெயிலபிள் எஃப்ஐஆர் ரிமாண்ட். இன்னும் என்ன சுதந்திர போராட்டமாக நடக்குது இது? வெள்ளைக்காரன் ஆட்சி மாதிரி.
அல்லது அவுரங்கசீப் ஆட்சி நடக்குதான்னு தெரியல. அப்படி ஒரு சாதாரண சுவரொட்டி ஒட்டினா ரிமாண்டுன்றதெல்லாம் இது இது வந்து ஒரு அன்டெக்ளர்ட் ஒரு எமர்ஜென்சிங்க. அது அறிவிக்கப்படாத ஒரு நெருக்கடி நிலையை இந்த திருப்பரங்குன்ற முருக பக்தர்கள் மீது, அந்த உரிமையை மீட்டெடுக்க முயற்சிப்பவர்கள் மீது திமுக அரசாங்கம் தொடுத்திருக்கிறது என்றுதான் நாங்கள் சொல்கிறோம். காவல்துறை கமிஷனரை நாங்கள் சந்தித்து தான் வந்திருக்கோம், பேசிட்டு வந்திருக்கோம், எங்கள் கோரிக்கையை சொல்லி வந்திருக்கோம். நானும் வழக்கறிஞர் ஐயப்பராஜா அவர்களும் அவரை பார்த்தோம். அவர் மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு தலைவர். அப்போது நாங்கள் வைத்த எங்கள் கோரிக்கையை அவர் ஏற்றுக்கொண்டார். வழிபாட்டு உரிமை தடுக்கப்படாது என்று உறுதி கொடுத்திருக்கிறார் கமிஷனர். அவங்க போய் கோவிலுக்கு செல்வதோ கிரிவலம் செல்வதோ தைப்பூச திருவிழாவினுடைய பங்குகளை அந்த அந்த முறையான அந்த விஷயங்களை பின்பற்றுவதோ தடுக்கக்கூடாது என்று கோரிக்கை வைத்திருக்கிறோம். போராட்டத்திற்கு வரக்கூடியவங்களை நாளைக்கு நீதிமன்றம் சொன்ன பிறகுதான் என்ன நடவடிக்கை எடுக்கணும் என்பதை பற்றி முடிவு செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். சுவரொட்டிகள் ஒட்டினார்கள் என்பதற்காக ரிமாண்ட் செய்தவர்கள் எல்லாம் விடுதலை செய்யணும்னு சொல்லியிருக்கோம். இப்படி கமிஷனரை பார்த்து கோரிக்கை வைத்து வந்திருக்கிறோம். கலெக்டரிடமும் இந்து முன்னணி சார்பாக இன்று கோரிக்கை வைத்திருக்கிறார்கள்.